அப்படி இருக்கும்போது அதனால் என்னோட கருத்து, அடியனின் கருத்து என்னன்னா, என்னால் நிறைய பேர் வந்து இதை பர்சனலாக என்கிட்ட ஃபீல் பண்ணாங்க. ஜோதிட சாஸ்திரத்தில் நாம் எதையெல்லாம் கற்றுக்கொள்ள வேண்டும்? சரி, நிறைய இந்த ஜோதிடம் கற்றுக்கிறதுக்கு எளிமையாக எப்படி கற்றுக்கலாம், ஒரு சிம்பிள் டிப்ஸாக நான் சொல்கிறேன். இது எப்படி இருக்குன்னு தயவுசெய்து பா கமெண்ட்டை நேர்மையாக போடுங்க. பெண் தன்மையுடைய நாள்லாம் எது எது? திங்கள், புதன், வெள்ளி. இந்த பெண் தன்மையுடைய இந்த மூன்று நாட்களும் இருக்குல்ல, உலகெங்கிலும் இருக்கும் Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மிகவும் ஒரு அர்த்த புஷ்டியான ஒரு பதிவோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அது என்ன அர்த்த புஷ்டி? சி வாக்கியமா திருக்கணிதமாக்கு நீங்கள் கொடுத்த ஏகோபித்த ஆதரவுக்கு நன்றி. கமெண்டில் ஒரு ரெண்டு பேர்லாம் திட்டல, ஒரு முந்நூறு பேர் திட்டிருக்கீங்க. வெரி குட், வாழ்த்துக்கள். கருத்துக்கள் என்பது ஒவ்வொருவருடைய விஷயங்களை சார்ந்தது. ஒரு ஜோதிட குருவாக நான் எப்படி நினைக்கிறேன் ஒன்று அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, எந்த ஒரு பதிவுமே யாரையும் காயப்படுத்துவது நோக்கமல்ல. ஆனால் ஒரு கடகராசிக்காரங்க இருக்காங்க, மேபி ஒரு இது எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு சினிமா படம் எடுக்கிறாங்க, ஒரு பத்து கோடி ரூபா ப்ராஜெக்ட், அஷ்டம சனி முடிஞ்சு போச்சு, இந்த வருஷம் அவருக்கு பணம் தரலான்னு ஒரு ப்ரொடியூசர் முடிவு பண்ணியிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த வருஷம் சனி பயிற்சி இல்லை, அடுத்த வருஷம் அப்படின்னு நம்ம சொன்னால் என்ன ஆகுதுங்கன்னா, இந்த ஒரு வருஷம் கேரியர் போயிடும். திரும்ப இந்த ப்ரொடியூசர் உங்களுக்கு கிடைப்பாரா? அவன் வாழ்க்கையே போச்சு. ஏழரை சனி முடித்த ஒருத்தர், ஏழரை சனி முடிஞ்சு போச்சு, கல்யாணம் பண்ணலாம்னு நினச்சிருப்பாங்க. இல்லை இன்னும் முடியல, இன்னும் ஒன் இயர்னு சொல்லும்போது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்ம சொல்லிட்டோம் திருக்கணிதமா வாக்கியமா, இந்த சண்டை இன்னைக்கு நேற்று கிடையாது, இது ஆரியமா திராவிடமா மாதிரி சண்டை. இது இது ரொம்ப நாளாக சண்டை இருக்கு. மனிதர்களுடைய மனங்களுடன் உணர்வுகளுடன் நாம் பேசி கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கும்போது அதனால என்னோட கருத்து, அடியனின் கருத்து என்னன்னா, என்னால் நிறைய பேர் வந்து இதை பர்சனலாக என்கிட்ட ஃபீல் பண்ணாங்க. பாசிட்டிவாக இருந்தால் பிரச்சனை இல்லை சார், மீனராசிக்காரங்களுக்கு ஒன்றும் ஜென்மசனியே வரல, சிம்மராசிக்காரங்களாம் லீவ் விட்ட மாதிரி அப்பாடா சந்தோஷம்டா. ஆனால் நெகட்டிவாக இருந்தா, இப்போதான் கடகராசிக்கு ஏழரை சனி முடிஞ்சு அஷ்டம சனி முடிஞ்சதுன்னு நினைச்சானே, மகர ராசிக்கு ஏழரை சனி முடிஞ்சதுன்னு நினைச்சானே, அவன் மனநிலையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. என்னது ஒன்றும் முடியலையா, இன்னும் ஒன்று ஒன் இயரா, one year, it's not a simple thing. அந்த வேதனை தான் நான் சொன்னது. மற்றபடி யார் மனதையாவது காயப்படுத்தி இருந்தால் மன்னிக்க நாம் மீண்டும் தொடர்ந்து பயணிப்போம். காரணம் என்னன்னா, எனக்கு நீங்க தான் முக்கியம். ஜோதிடத்தில் மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கலாம். நான் உணர்வுகளை பார்த்து பயணிப்பவன், என்னோட பார்வை வேறு. நான் தான் கரெக்டு நான் சொல்லவே மாட்டேன், மற்றவர்களும் கரெக்டு நான் சொல்றேன், அவ்வளவுதான். ஸோ இப்பொழுது நாம் என்ன பார்க்கிறோம் என்றால், ஜோதிட சாஸ்திரத்திலே நாம் எதையெல்லாம் கற்றுக்கொள்ள வேண்டும். சரி, நிறைய பேர் சொன்னீங்க, உங்களுக்கு எவ்வளோ ஜோதிட அறிவு இருக்கு பார்க்கலாம்.
அப்படிங்கிறதுக்காக ஒரு ஜாலியாக காயம் கேட்டுக்கிட்டாரு, அண்ணே நீங்கள் வந்து நாலேஜ் ஷேரிங் செஷன் பண்ணுங்க, ராசி பலன் விட்டுட்டு ஒரு நாலேஜ் ஷேரிங் செஷன். இது Jothidar Yugam தானே. ஸோ நிறைய மாணவர்கள் பார்ப்பீங்க. ஸோ அவர்களெல்லாம் வந்து இந்த ஜோதிடம் கற்றுக்கிறதுக்கு எளிமையாக எப்படி கற்றுக்கலாம், ஒரு சிம்பிள் டிப்ஸாக நான் சொல்கிறேன். இது எப்படி இருக்குன்னு தயவுசெய்து பா கமெண்ட்டை நேர்மையாக போடுங்க. சரி, எல்லாருக்குமே ஜோதிட கட்டம் தெரியும் இல்லையா? கட்டம் தெரியும். ஓகே, ஃபர்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் சாப்டர் ஒன்று சொல்கிறேன். சூரிய குடும்பம், இதான் நம்ம ஃபர்ஸ்ட் பேச போகிறோம். சூரிய குடும்பம், கிழமைகள் உருவான வரலாறுன்னு எடுத்துக்கங்க. சூரிய குடும்பம், சூரிய குடும்பத்தில் என்ன வருது? புதன் வெள்ளி பூமி. எப்படி? புதன் வெள்ளி பூமி, செவ்வாய் குரு சனி, இதான சூரிய குடும்பம். ஓகே, இந்த சூரிய குடும்பத்துல இதுபடி பேர் வச்சிருந்தா எப்படி பேர் வச்சிருக்கணும் நீங்க? புதன் தான் ஃபர்ஸ்ட் நாளா இருந்திருக்கணும் உங்களுக்கு, அடுத்து வெள்ளியா இருந்திருக்கணும், அடுத்து பூமியா இருந்திருக்கணும். இப்படிதானே அந்த நாட்களுடைய அமைப்பு வரிசை இருக்கணும். ஆனா நீங்க என்ன பண்றீங்க? சண்டே மண்டே டியூஸ்டே வெனஸ்டேன்னு வச்சிருக்கீங்க. இது என்ன கான்செப்ட்? ஸோ இதுவும் ஜோதிடம் தான், இங்க இருந்தா வருது. ஸோ என்ன கான்செப்ட்னா, உலகத்தின் பெரிய நாள் ஓய்வு நாள். எல்லா மத நூல்களும் ஓய்வு, அது ஒரு நாளா, அது வந்து ஞாயிறு. தமிழர் தம் மரபு கூட ஞாயிறு போற்றுதும்னு தான் சொல்றோம், ஞாயிறு போற்றுதும். ஸோ ஞாயிறை சிறப்பித்தல், சூரிய குல வம்சம் சந்திரகுல வம்சம்னா ஒரு காலத்துல இருந்தது. சூரியனை பிரதானமாக கும்பிட்டது தான் ரிக்வேதம். சூரியன் தான் பெரிய கடவுளாக இருந்தார் ஒரு காலத்துல. ஸோ இப்படி சூரியன் தான் எல்லாம், அதான் கர்ணன், அதான் ஹரிச்சந்திரன், சூரியன் ராஜாக்கள். அப்ப சூரியனுக்குரிய நாள் எதுனா சண்டே. அப்ப சண்டே. இப்ப அடுத்து திங்களை போற்றுதும், ஞாயிறு போற்றுதும் சொன்ன தமிழர்கள் அடுத்து என்ன சொன்னாங்க? திங்களை போற்றுதும். திங்கள்னா என்ன? மாதம். திங்கள்னா என்ன? கிழமை. ஸோ இப்போ நல்லா புரிஞ்சுக்கணும், சண்டேக்கு அப்புறம் ராஜா யாரு? ராஜா யாரு? சூரியன். ராஜாக்கு ஒரு ராணி, அவங்க யாரு? சந்திரன். ஸோ அவங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் டே திங்கக்கிழமை. இது கான்ஸ்டன்ட், இது மாறாது. சண்டே மண்டே. சந்திரனும் சூரியனும் தான் உலகத்தோட பெரிய சக்தி. அதனால தான் கடக லக்னம் சிம்ம லக்னம்லாம் மோதிக்கிட்டா இந்த உலகத்துல பிரளயம் தான் வரும். காரணம் என்ன அப்படின்னா, சந்திரன்னா கடகன்னா சந்திரன் அம்மா, சிம்மம்னா சூரியன் அப்பா. இவங்க ரெண்டு பேரும் தான் பெரிய ஆட்கள் உலகத்துல. இயற்கையை நிர்ணயிப்பவர்களே அவங்க தான். சரி, ரைட்டு. இப்போ மண்டே டியூஸ்டே எங்கேருந்து வந்துச்சு, வெனஸ்டே எங்கேருந்து வந்துச்சு, தேர்ஸ்டே எங்க, எல்லாம் போகலாம், ஒன்றுன்னா போகலாம். இப்போ நான் என்ன சொன்னேன்? புதன் வெள்ளி பூமி. நல்லா கவனிங்க, நல்லா கவனிங்க, கையை கவனிங்க. புதன் வெள்ளி பூமி, செவ்வாய் குரு சனி. ஓகே, நீங்க பூமியில இருக்கீங்க, இங்கே தானே இருக்கீங்க. உங்களுக்கு லெஃப்ட்ல யார் இருக்கா பாருங்க, என்ன கவனிங்க. என்னோட லெஃப்ட்ல யார் இருக்கா? புதன் வெள்ளி ரெண்டு பேர் இருக்காங்க. ரைட்ல யார் இருக்கா? செவ்வாய் குரு சனி. ரைட்டா? இப்போ சண்டே மண்டேக்கு அப்புறம் ரைட் சைடு இருக்கிற ஃபர்ஸ்ட் டே எது? First day செவ்வா அதான ஃபர்ஸ்ட் டே, அதான் மென் are from Mars. அந்த ஃபர்ஸ்ட் டேவை எடுத்து இங்கே போடுறோம். விமன் are from Venus. இங்கே பாருங்க, புதன் வெள்ளி ரெண்டு இருக்கா? பூமிக்கு மிக அருகில் இருக்கும் கோள்ங்கிற அர்த்தத்தில் சொன்னேன். இப்போ பூமிக்கு மிக அருகில் ரைட்ல இருக்கிற ஃபர்ஸ்ட் கோள் இது செவ்வாய் போட்டீங்க. இந்த பக்கம் இடது பக்கம் ஃபர்ஸ்ட் கோலா என்ன இருக்கு? புதன் வெள்ளி, புதன் தானே இருக்கு. இப்போ செவ்வாய்க்கு அடுத்து புதன். சரி, ரைட் சைடு ரெண்டாவது கிரகம் எது? குரு. ரைட் சைடு இந்த பக்கம் ரெண்டாவது வெள்ளி. ரைட் சைடு இங்க மூணாவது சனி. லெஃப்ட் சைடு ஒன்றும் இல்லை. ஸோ அப்போ Sunday, Monday, Tuesday, Wednesday, Thursday, Friday, Saturday. இதுல சண்டேவை ஆண் தன்மையுடைய நாள்னு சொல்றோம், மண்டேவை பெண் தன்மையுடைய நாள்னு சொல்றோம், டியூஸ்டேவை ஆண் தன்மையுடைய நாள்னு சொல்றோம். நல்லா கவனிங்க. வெனஸ்டேவை பெண் தன்மையுடைய நாள்னு சொல்றோம். வியாழக்கிழமை ஆண் தன்மை, வெள்ளிக்கிழமை பெண் தன்மை, சனிக்கிழமை ஆண் தன்மை, ஞாயிற்றுக்கிழமை பெண் தன்மை, ஞாயிற்றுக்கிழமை ஆண் தன்மை. ஆக இதுதான் அடிப்படை. ஒரு வீடு இருக்கு, இப்போ இந்த வீடு இருக்கு, இந்த வீட்டில் இந்த ஃபேன் ஓடலை, இந்த ஃபேனை ரிப்பேர் பண்ற ஆக்டிவிட்டி பேர் என்ன? ஆண் தன்மையுடைய ஒரு வேலை, அதாவது ஆற்றலை உடைய வேலை. ஆற்றல் இந்த இதை பிரிக்கணும், சேர்த்தணும், தூக்கி மாட்டணும், தெம்பு வேணும், ஆற்றல். பெண் தன்மையுடைய வேலைன்னா என்ன? பெண்ணுனா தூக்க முடியாது, மாட்ட முடியாதுன்னு சொல்ல வரல. பெண்கள் இயல்பிலே ரசனை மிக்கவர்கள். பெண் தன்மையுடைய வேலைனா இந்த வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கிறேன், இந்த கான்ட்ராஸ்ட் பார்க்குறேன், கலரிங் பார்க்குறேன். இப்போ இது பெண் தன்மையுடைய வேலை. அப்போ ஆண் தன்மை பெண் தன்மை. இப்போ சண்டே ஆண் தன்மையுடைய நாள், அன்னைக்கு நீங்க போறீங்க, உங்க வண்டி ரிப்பேர் பண்றீங்க. மண்டே பெண் தன்மையுடைய நாள், ஜுவல்ஸ் எல்லாம் எடுக்கிறீங்க, அழகா பார்த்து ரசிச்சு வாங்குறீங்க. ஓகே, டியூஸ்டே ஆண் தன்மையுடைய நாள், போறீங்க, ஆக்டிவிட்டி பண்றீங்க. வெனஸ்டே பெண் தன்மையுடைய நாள், தேர்ஸ்டே ஆண் தன்மையுடைய நாள், ஃப்ரைடே பெண் தன்மையுடைய நாள், சாட்டர்டே ஆண் தன்மையுடைய நாள். அப்போ பெண் தன்மையுடைய நாள்லாம் எது எது? திங்கள், புதன், வெள்ளி. இந்த பெண் தன்மையுடைய இந்த மூன்று நாட்களும் இருக்குல்ல, இதை தான் இன்னைக்கு பெரிய விஷயமா பேசுறோம். ஸோ இன்னைக்கு புதன்கிழமை, இன்னைக்கு செஞ்சிடலாம். எப்படி? இன்னைக்கு புதன்கிழமை, இன்னைக்கு நல்ல நாள். புதன்கிழமை சொன்னிச்சு அவங்கள்ட்ட நல்ல நாள்னு. ஏன் அப்ப சனிக்கிழமை கெட்ட நாளா? என்ன சார் இப்பதான் நீங்க வந்து செவ்வாய் உங்களுக்கு யோகாதிபதி கடகராசிக்குன்னுலாம் சொன்னீங்க, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை வேணாங்கிறீங்க. ஏன்னா செவ்வாய் ஆண் தன்மையுடைய நாள், திடுதிப்புன்னு முடிவு எடுத்துட போறீங்க. நின்று முத முடிவெடுங்க, புதன்கிழமை நல்ல நாள்னு சொன்னாங்க. அப்புறம் இன்னொருத்தன் வந்து புதன் பூமிக்கு அருகில் தெரிகிற கோள், அதனால பூமியுடைய வெளிச்சத்துல புதனுடைய அந்த நட்சத்திரத்துடைய வெளிச்சம் நமக்கு தெரியாது, அதனால பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு சொன்னாங்க. ஏன்னா பொண்ணை கூட பார்த்துடலாம், புதனை பார்க்க முடியாது. எப்படிங்க தெரியும்? பூமிக்கு மிக அருகில் இருக்கும் கோள் சூரியனுக்கு பக்கத்துல இருக்கு. சூரியனுக்கு மிக அருகில் இருக்கும் கோள் புதன். புதன் வெள்ளி பூமி.
சூரியனுக்கு மிக அருகில் இருக்கிறனால சூரியனோட வெளிச்சம் புதன் மேல் பட்டு புத கிரகத்துடைய வெளிச்சம் தெரியாது. இது யாரோ ஒருத்தர் புதன்கிழமை அன்னைக்கு பொன் கொடுத்தா ரொம்ப நல்லது, புதன்கிழமை அன்னைக்கு எந்த காரியத்தை செஞ்சாலும் நல்லதுன்னு கண்டென்ட் பண்ணி விட, இந்த கண்டென்ட் தான் இப்போ சுத்திக்கிட்டு இருக்கே. நாளைக்கு நிறைஞ்ச புதன்கிழமை, ஏன் நிறைஞ்ச வியாழக்கிழமை வேணாமா? அப்புறம் வியாழக்கிழமை குரு பகவான்ங்கிறீங்க, அது வந்து அது வந்து குரு இல்லை, நீங்க தானே வியாழக்கிழமை குட் டே நீங்க. அப்ப ஞாயிறு போட்டுருதுன்னு சொன்னவன்லாம் யாரு? அவன்லாம் லூசு பிள்ளா. அப்ப திங்களை போட்டுருதுன்னு சொன்னவன்லாம் யாரு? ஆமால. அப்ப எந்த கிழமை நல்ல கிழமை? எல்லா கிழமையும் நல்ல கிழமை மேன். நல்லா புரிஞ்சிங்க, எல்லா கிழமையும் நல்ல கிழமை. என்னுடைய ஒவ்வொரு பதிவும் உங்களுக்கு சிரிப்பு மூட்டுறதா இருக்காது, யோசிக்க வைக்கும். எல்லா கிழமையும். அப்போ திங்கக்கிழமை ஏன் குருஜி அப்படின்னா கண்டென்ட் பண்ண மறந்துட்டாங்க மறந்துட்டாங்க மிஸ் பண்ணிட்டாங்க. திங்கக்கிழமையும் ஒரு பெண் தினம்தான். புதன்கிழமையை நீங்க பாராட்டுற மாதிரி திங்கக்கிழமையும் பாராட்டணும் நியாயமா. அது யாரோ மறந்துட்டாங்க. புதன்கிழமையை மாத்த மாதிரி அவ நாளைக்கு நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமை மங்களம் கமழ, எத்தனை சாங்கு வெள்ளிக்கிழமை, ஆடி வெள்ளி. வெள்ளினாலே நமக்கு அப்படியே விவேகனும் வெள்ளி முளைத்து சாதி மத பித்தனும் சனி துளைந்தால்தான். அடேங்கப்பா வெள்ளி முளைக்கிறது, என் வானில் வெள்ளி எப்பொழுது முளைக்கும், வெள்ளி சுக்கிர வித்தக வேந்தே. வெள்ளி ஏன்னா எவ்வளவு கண்டென்ட் பண்றீங்க ஏன் தெரியுமா? Because வெள்ளிக்கிழமை பெண் தினம். ஆக ஆண் பெண் எனும் ஆற்றலின் அடிப்படையிலே உண்டாக்கப்பட்ட கிழமைகளைத்தான் நம்ம திங்கட்கிழமை காலை சந்திர பகவான் அருளாசியோடு காலை வணக்கம், செவ்வாய்க்கிழமை காலை அங்கார பகவான் அருளாசியோடு, எல்லா கிழமையும் நல்ல கிழமை தான். புரியுதா? நம்ம உழைப்பு தான் நம்ம தெய்வம், நம்ம வேர்வை தான் நம்ம தெய்வம், நம்ம தன்னம்பிக்கை தான் சாமி. இது புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எல்லாம் புரிஞ்சு போச்சு. தொடர்ந்து பதிவுகள் வரும், பார்த்துட்டே இருங்க. ஏன்னா ரொம்ப நிறைய கமெண்ட், ஒரு முந்நூறு பேர் பேசுனீங்கல்ல, அவங்களாம் இதை கேளுங்க. ஜோதிடத்துல நம்ம நம்பிக்கிறது வேற, இங்க நடக்கிறது வேறன்னு சொல்ல போறேன், வேற ஒன்றும் சொல்லலை. ரைட்டா? இதுக்கு கரெக்டான ஆன்சர் சொல்லுங்க. இல்லை இல்லை கிடையாது கிடையாது, திங்கட்கிழமைக்கு நான் வேற ஒன்று சொல்ல போறேன், சொல்லுங்க பார்ப்போம், நான் கேட்குறேன். I am ready to listen, கத்துக்கிறேன். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. சொந்த ஜாதகம் பார்க்க, விவாதிக்க இல்லை, ஜாதகம் பார்க்க புக் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.